எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ரேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாஸ்க் வந்து ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, ஸ்னேக் அண்ட் லேடர் கேம் தான். ஸோ 4 4 டீமாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ தினேஷும் விச்சுமாவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. ஸோ தினேஷ் பொறுத்த வரைக்கும் தினேஷ் டீமில் அர்ச்சனா, பூர்ணிமா, விஷ்ணு இவங்க எல்லாம் வந்து தினேஷ் டீமு. இவங்க டீம் விசித்ரா டீம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா, விஜய் வர்மா, அதுக்கடுத்து மணி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு team. So snake and ladder game இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு லைவ்ல அப்படிங்கிறது தான். ஸோ பணப்பெட்டியை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் ஏறவே இல்லை. 12 லட்ச ரூபாய்க்கு வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், 16 லட்ச ரூபா பூர்ணிமா வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ நாளைக்கு எபிசோடில் அது டெலிகாஸ்ட் பண்ணப்படலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய செய்தி. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு எபிசோட்னா எப்போன்னு கேட்குறீங்களா? நாளைக்கு எப்படியும் ஒரு 11 மணிக்கு மேலே தான் வந்து அடுத்து ஏறும் அமௌண்ட்டு. அடுத்து வந்து 11 மணிக்கு மேலே எல்லாம் வந்து பேசி கலந்து ஆலோசித்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறப்ப வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை அப்புறம் பற்றி பேசுவோம், அதை பற்றி. சரியா? இப்போ அதுதான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ 16 லட்ச ரூபா amount. So it's a good amount. ஏன்னா மாயா வந்து காலையிலேருந்தே பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது நீ வெளியே போயிடுவீங்க, இனிமேல் நீங்கள் இருக்கிறது வேஸ்ட்டு, ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்கள் சீக்கிரம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்கள வந்து கேன்வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே வந்து என்னடா ஃபீலிங் ஆகிடுச்சு, என்னடா அது இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பூர்ணிமா கிட்ட அப்பப்போ அவங்க வந்து அதை இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. எப்படியும் முடிஞ்சுங்க, இந்த வாரம் வெளியே போயிடுவீங்க, அவ்வளோதாங்க உங்கள் கேமு அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று அவங்க உருகி போயிட்டாங்க, ஒரு மாதிரி அழுதுட்டாங்க பூர்ணிமா பொறுத்த வரைக்கும். என்னடா பண்ணுறது, எல்லாருமே கேம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்றீங்க, நான் என்னடா பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே இன்றைக்கி மேக்கப் பொருட்கள்லாம் வந்து லைவ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போயே தெரிஞ்சு போயிடுச்சு இவங்க ஒரு இப்படி இப்படி முடி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கடுத்து அந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மாயா இப்போ வந்து வேறு லெவலில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க போன பிறகு அவங்களுடைய ஓட்ஸ் வந்து பூர்ணிமாவுடைய ஓட்ஸ் வந்து மாயாவுக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஓட்ஸ் உருவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. பூர்ணிமாவுடைய ஓட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கடுத்து சரி இவங்களுக்கு போடுவோம் அப்படின்னு நம்ம போடுவாங்க. அதுக்காக மேலெல்லாம் போக முடியாதுன்னு வைங்க, கொஞ்சம் ஓட்டிங்கில் ஒரு சேஞ்சஸ் வந்து மாயாவுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க போன பிறகு வேறு என்ன இம்பாக்ட் இருக்கும், இப்போ டாப் 6 போவாங்களா இல்லை அதுலேருந்து யாராவது வெளியே வருவாங்களா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன்று போன சீசன் மாதிரி டாப் 6 உள்ளே போயிடுவாங்க, உள்ளே போயிட்டு ஒரு எவிக்ஷன் வந்து நடக்கும், மிட் வீக் எவிக்ஷன் மாதிரி. டாப் 5 வந்து ஸ்டேஜுக்குள்ளே போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா போன வட்டம் சிவின் வந்து திருநங்கையில் கேட்டகரியில் வந்ததுனால மூன்றாவது இடத்திலும் வந்து நிற்க வைக்கணும். ஸோ 3 பேரை ஸ்டேஜில் ஏற்றணும்னு சொல்லி முடிவு பண்ணி சிவினை ஏற்றிட்டு அப்புறம் இறக்குனாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. 5 பேர் உள்ளே இறக்குவாங்க, பைக்லேருந்து ஒருத்தனை கூட்டு போவாங்க, கண்ணை கட்டி ஒருத்தனை தூக்குவாங்க, அந்த மாதிரி தூக்கிட்டு கடைசி 2 பேர் நிற்க வச்சுட்டு யார் டைட்டில் வின்னர் ரன்னர் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டியது தான்.
மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற கல நிலவரம். ஓகேங்களா? ஸோ அது நம்ம ஓட்டிங்கில் அடுத்து யார் யாரெல்லாம் என்ன லீஸ்ட் அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவில் ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா, தூங்கிட்டே இருக்காங்க மாயாவும் பூர்ணிமாவும். வேலை செய்கிறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. பிக் பாஸ் வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகிட்டு, ஸ்மால் பாஸ் பார்த்தீங்களா மாயா எப்படி தூங்குறாங்கன்ட்டு பார்த்தீங்களா, இப்போ கூட நான் குலைக்கிறேன், நாய் குலைக்குது, எதுக்கு குலைக்குதுங்கிறதுக்காக வந்து அந்த ஒரு கெட்டப்பில் வந்து எந்திரிக்கிறாங்க. எதுக்கு குலைக்குது, நம்மளை பார்த்து குலைக்குதா அப்படின்ற மாதிரி உடனே ஸ்மால் பாஸ் சொல்கிறது என்ன, அப்போ பொங்கல் சாப்பிட்டாங்களா அப்படின்ற, பொங்கல் இல்லை உருளைக்கிழங்கு சாப்பிட்டாங்க அப்படின்ற, இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. இது வந்து எப்படின்னா அவங்கக்கிட்ட பேசல, ஸ்மால் பாஸும் பிக் பாஸும் ஒன்றா பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனில் ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா? உடனே உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பூர்ணிமா சொல்லும் பொழுது எனக்கு மனசே சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இது ஒரு ஃபன்னான ஒரு போர்ஷன் நல்லா இருந்தது. மாயா வந்து அப்படியே பயங்கரமாக என்னடா இது நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான் கைஸ், லைவ்ல வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. மேபி ஏதாவது நடந்தால் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.